எந்த ஒன்றை பட்டுனா மனம் ஆழமாக அசையாமல் போகும்னா ஒன்றுலாம் இல்லை. என்ன செய்யணும்? அதை எதை குறித்தும் எனக்கு ஒரு புரிதல் ஏற்படணும். எதை குறித்தும் எனக்கு புரிதல் ஏற்படணும். எல்லாத்து குறித்தும் பொருளை புரிதல் ஏற்படுத்துக்கு தான் நான் உபதேசமே உங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் நீங்கள் அதை வேல்யூ பண்ணலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு சின்ன கரண்டி கொடுத்து நோண்டி நிறு விடுதலை அஞ்சிருவேன்றேன். சின்ன முள்ளு கம்பி சிறைச்சாலையில் இருக்கிற நீ என்ன இது பண்ணால் ஒரு முள்ளு கம்பியை கொடுத்து நோண்டி நிறு வழி வரும்னு. நீ என்ன பண்ண? செவுல நோண்டுறது கடப்பை நோண்டுறதுங்கெல்லாம் பார்த்துருந்தியா? இப்போ முள்ளு கம்பியில் எப்போ அதை நோண்டுறதுன்னு கேட்டுனுக்கிறேன் என்ன. உனக்கு சிறைச்சாலையில் 20 வருஷம் போட்டுக்கிறான்னு. நீ அதை நோண்டினா ஒரு 4 வருஷத்தில் வெளியே வந்துடுவேன். எவ்வளோ? 16 வருஷம் கெயின். நோண்ட மாட்டேன்ற. ஏன்? நான் நினச்சிட்டேன் முள்ளு கம்பியில் நோண்டினா எப்போ வரும்ன்ட்டு. என்ன தெரிஞ்சிச்சு உனக்கு? கடப்பாறை தெரிஞ்சிச்சு, சவுளு தெரிஞ்சிச்சு, இல்லை சுற்றி தெரிஞ்சிச்சு, வேறு வேறு கருவிகள்லாம் தெரிஞ்சிச்சு. முள்ளு கம்பி பற்றி உனக்கு அக்கறை இல்லை. ஆனால் சிறைச்சாலையில் கடப்பாறை எடுத்துன்னு போக முடியாது, சவுள் எடுத்துன்னு போக முடியாது, எதுவுமே எடுத்துன்னு முடியாது. எனக்கு சின்ன வயசில் கதை சொன்னாங்க. நெகத்தால் பீரினே இருந்தான் டெய்லியும் ஒருத்தன். ஏன் பீறுறேன்னு மற்றவங்களாம் தெரியவே இல்லை. ஒரு நாள் என்ன ஆயிட்டான், விடுதலையே அடைஞ்சிட்டான்னு ஒரு கதை பச்சுக்கிறேன் நான். அப்போ மனம் எதை பற்றி ஆகுன்றதுக்காக சித்தர் பெருமக்கள் நிறைய சொல்லிடுறாங்க. மனதை ஆழமாக்குறதுக்கான வித்தை அதுதான் நான் உபதேசமாக உங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் அதை மதிக்கலை. இல்லை, அது உபதேசம் வாங்காதவர் அவரே இருப்பார். என் guru எனக்கு இங்கே 2 வரி தான் சொன்னான், புட்சின்னு. கரிதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை கைத்தொழ கலைகள் நூல்கள் ஞானம் எங்கே வந்து உதிக்குமா? கருத்தில் வந்து. என் guru என் புனிதத்தை எனக்கு உணர்த்தியவன். சிம்பிள், 2 வரி தான். நான் உனக்கு கூப்பிட்டு வச்சு உங்ககிட்ட கொள்ள காசாக வர பிடுங்கிக்கின்னு, இல்லை 50 நாள் வேலை செய்ய சொல்லி, இல்லை உன்னை ஏமாற்றி தந்திரசாலியாக மாறி உனக்கு சொன்னாலும் உண்மையை என்ன பண்ணிட்டு உதாசீனை பற்றிட்ட உணரத்துக்கு ஒன்னிய யார் தப்பு? அதில் வாரம் 4 வாட்டி கீறி பார்த்து அது ஒன்றுமே விடல. செவரு இது இது சோமனா கண்டி கொடுத்துக்கிறான் விசிறி வச்சுட்டு இதெல்லாம் என்ன செய்ய முடியும்? அப்போது மனதை ஆழமாக்குறதுக்கு நான் என்ன தந்திரங்களை சொன்னாலும் நீ என்ன பண்ண போகிறதில்ல, கேட்க போகிறது. என்ன மொழி தாத்தாலாம் உங்களுக்கு வேலை செஞ்சுறாங்க. இவர் பணம் பண்ணுறதுக்காக 40 நாள் கிளாஸ் வச்சுக்கிறாரா, இல்லை மனதை ஆழமாக்குறதுக்கு 40 நாள் கிளாஸ் வச்சுக்கிறாரா? வா, உன்னால் அந்த டூல்ஸை வச்சுன்னு பண்ண முடியல, வா அதை பண்ணியும் காட்டுறோம், வா காலைல வந்து பயிற்சி பண்ணு, 10 மணிக்கு வா, உன்னா நான் புரியல அதெல்லாம் சொல்லித்தரேன் புரிஞ்சுக்கோ. உன் மனம் என்ன ஆகிடும்? ஆழமாயிடும். அப்புறமா என்ன ஆகாது? ஆளெல்லாம் அடிக்காது. பூனா கூட கல் போட்ட கூட அங்கேருந்து கிளம்பி போவோமே தவிர என்ன ஆகாது, அங்கே வந்து திரும்ப சேராது. எவ்வளோ காற்று அடிச்சாலும் ஆழ்கடல் அசைஞ்சு கொடுக்குறது இல்லை. அந்த மாதிரி மனம் ஆழமாக்கிறதுக்கான பயிற்சியும் இருக்குது, உபதேசமும் கொடுத்து வச்சுக்கிறேன், கிளாஸும் நடத்துகிறேன்.